இப்போது ஒரு வீடு கட்டுறீங்க, கட்டுனீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளுக்குமே 7 ஆண்டுகளுக்கு ஒருக்கா மாற்றம் கொடுப்பாங்க. இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 16 வருஷம், 18 வருஷம், 20 வருஷம், 7 வருஷம், 7.5 வருஷம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே போல் வீட்டுக்கு வந்து அப்படி இல்லை. வீடுங்கிறது 7 ஆண்டுகள், 7 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றங்களை கொடுக்கும். இப்போது பொதுவாகவே இப்போ கோயில்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புனரமைக்கப்பட்டு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி அந்த தெய்வத்துக்கே பவர் கொடுத்தாதான் அந்த கோயில்கள் வசிக்கக்கூடிய தெய்வங்களே வந்து மக்களுக்கு பலன் கொடுக்குது, மக்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க, அங்கே போனால் ஒரு நிம்மதியை கொடுக்குது கோயில்களை. அப்போது நம்ம வசிக்கக்கூடிய வீடும் நம்ம கோயிலாக தான் நம்ம நினச்சி அதை நம்ம வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா தலைமுறையை தாண்டி நிற்கக்கூடிய இடமில்ல வீடு. அப்போது இந்த வீட்டை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் 7 வருஷம் ஒருக்கான்னா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வெள்ளை அடிக்கிறது கூட இல்லை. அந்த 7 ஆண்டுகளுக்கு ஒருக்கா நீங்கள் புனரமைத்து அந்த இடத்துல ஏதாவது ஒரு கணபதி ஹோமம் பண்ணி, இல்லை அதுவே பண்ண முடியலன்னா ஒரு மாட்டு கோமயமோ இல்லை மஞ்சள் தண்ணியோ அல்லது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நீங்கள் பொருள்கள் இருக்குது இல்லைங்களா, நறுமண பொருள்கள், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வீடு முழுக்க தெளித்து விட்டு ஒரு தீப தூபங்கள் காமிச்சு ஒரு சாம்பிராணி புகை போட்டு பூஜை செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கொடுக்கும்.